தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதை கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்காங்க. இது வந்தவாசி அருகில் சைட் அமைஞ்சிருக்குது. நம்ம வந்தவாசி டு மேல்மருவத்தூர் செல்லக்கூடிய அந்த மெயின் ரோடு பைபாஸ்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்ரு உட்புறமாக அந்த சைட்டு வருதுங்க. இந்த முப்பது அடி வழித்தடம் வந்து நம்ம சைட்டுக்குள்ளே ஜாயிண்ட் ஆகுதுங்க. இந்த முப்பது அடி வழித்தடம் வந்து ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு ஜாயிண்ட் ஆகுது. டி டிடிசிபி அப்ரூவ்ட் லேஅவுட்டுங்க. இது பொது வழிப்பாதை. இது இந்த முப்பது அடி வழிப்பாதை வந்து நம்ம சைட்டுக்குள்ளே ஜாயிண்ட் ஆகுதுங்க. இது ஒரு புஞ்சை இடம், ட்ரை லேண்டுங்க, செம்மண் பூமிங்க. இது இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மூன்று ஏக்கர் ஐம்பது சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குது. தரமான சைட்டுங்க. இல்லை கிணறு, இபி சர்வீஸ் போ போன்ற வசதிகள் கிடையாது. இது இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வீட்டு மனை பிரிவு அமைப்பதற்கு, இல்லை ஒரு விவசாய பயன்பாட்டிற்கு, ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை வைப்பதற்கு தரமான சைட்டு. மிஸ் பண்ணுறாதீங்க. இடம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இடம் வந்து கொஞ்சம் சுத்தம் பண்ணோம், க்ளீன் பண்ணாமல் இருக்குதுங்க. ஆனால் தரமான சைட்டுங்க. புஞ்சை ரெட் சாயில் மண்ணுங்க. மண்ணெலாம் பார்த்தீங்கன்னா இங்கே புஞ்சை ரெட் சாயில் மண் தான். இங்கே பாருங்கள், சைட்டு வந்து ஃபுல் பவுண்ட்ரி காட்டுற பாருங்க. மூன்று ஏக்கர் ஐம்பது சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை ஓனர் வந்து இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சொல்கிறாருங்க. ஒரு சென்டின் விலை இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சொல்கிறாரு. அதனால் விவர விலை விவரங்களை வந்து குறைச்சி பேசினா நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. நம்ம சைட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தேக்கு மரங்கள் வந்து ஒரு முப்பது மரங்கள் இருக்குதுங்க. தேக்கு மரங்கள் வந்து ஒரு முப்பது மரம் இருக்குது. மிஸ் பண்ணுறாதீங்க. இது ஒரு புஞ்சை இடங்க. மூன்று ஏக்கர் ஐம்பது சென்ட்டு. ஒரு சென்டின் விலை இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சொல்கிறாரு. ரேட்டை குறைச்சி பேசணுன்னா நம்ம ஓனராண்ட தாராளமாக பேசிக்கலாம். இந்த இருபத்தி ரெண்டு ரூபா வந்து இறுதியான விலை கிடையாதுங்க, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. அந்த டிடிசிபி அப்ரூவ்ட் லேஅவுட் வழி வந்து பொது வழி பாதைங்க. முப்பது அடி வழித்தடம் நம்ம சைட்டுக்கு நீட்டாக வந்து ஜாயிண்ட் ஆகுதுங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. மூன்று ஏக்கர் ஐம்பது சென்ட்டு, ஒரு சென்டின் விலை இருபத்தி ரெண்டாயிரங்க. நம்ம மருதாட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டே கிலோமீட்டர் தாங்க வரும் சைட்டு. சைட்டு பாருங்கள், நல்லா நீட்டான இடம். கொஞ்சம் சுத்தம் பண்ணோம்னா இன்னும் பக்காவாக இருக்குங்க. இது ஒரு வீட்டு மனை பிரிவாக கூட அமைக்கலாம். இதை மிஸ் பண்ணுறாதீங்க. நம்ம வந்தவாசி டு மேல்மருவத்தூர் செல்லக்கூடிய அந்த மெயின் ரோடு பைபாஸ்லேருந்து ரெண்டே கிலோமீட்டர் உட்புறமாக வருது. நம்ம சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேல்மருவத்தூர் ஒரு இருபத்தி ஐந்து கிலோமீட்ரு வருங்க. சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு ஒரு எழுபத்தைந்து கிலோமீட்டர் வரும். மிஸ் பண்ணுறாதீங்க. மூன்று ஏக்கர் ஐம்பது சென்ட்டு, ஒரு சென்டின் விலை இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. இந்த விலை வந்து இறுதியான விலை கிடையாது, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனரை பேசிக்கலாம். மூன்று ஏக்கர் ஐம்பது சென்ட்டு, ஒரு சென்டின் விலை இருபத்தி ரெண்டாயிரங்க. நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி சொத்துடைய விவரங்களை கேட்டு தான் அப்லோட் பண்ணுறோம். நம்ம சேனலில் லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் நம்ம வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறோங்க. அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் உடனே வருங்க. மூன்று ஏக்கர் ஐம்பது சென்ட்டு, ஒரு சென்டின் விலை இருபத்தி ரெண்டாயிரங்க.
எனக்கு உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் விற்று தரேங்க. இது ஒரு புஞ்சை இடங்க, தரமான சைட்டு. இந்த மூன்று ஏக்கர் ஐம்பது சென்ட் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு இன்னும் ஒரு ஐந்து ஏக்கர் கூட பண்ணலாங்க. ஏன்னா வழித்தடம் வந்து இதுதான் நமக்கு சை ஜாயிண்ட் ஆகுது. இது பின்னாடி போனீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கம்மியான ரேட்டுக்கு பண்ணிக்கலாங்க. அது பின்னாடி பண்ணுனா கூட இன்னும் சேர்த்து உங்களுக்கு ஒரு மூன்று ஏக்கர் பண்ணலாங்க. இங்கே மொத்தம் வந்து ஒரு ஏழு ஏக்கர் வந்து இடம் வாங்கலாம். தரமான சைட்டு. பைபாஸ், நம்ம மருதாடு பைபாஸ்லேருந்து ரெண்டே கிலோமீட்டர் தான் வருது. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா வானொலி பேசிக்கலாம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.